இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, caladium வளர்க்குறதுக்கு உண்டான ஒரு சிம்பிள் சிம்பிள் டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஈஸியாக தான் இருக்கும் அந்த டிப்ஸ் எல்லாம். நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம வந்து care பண்ணி வளர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு caladium வளர்க்குறதுக்கு உண்டான மண் வந்து நல்லா எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா லூஸான மண்ணாக இருக்கணும், ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதோட மண் கலவை நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் செப்பரேட்டாகவே நான் வந்து காமிக்கிறேன். ஸோ வந்து மண் கலவை வந்து நல்லா லூஸாக இருக்கணும். ஏன்னா இது வந்து உள்ளே வந்து கிழங்கு வைக்கக்கூடிய வெரைட்டி. நம்ம ரொம்ப டைட்டாக மண் வந்து வச்சோம் அப்படின்னா உள்ளே வந்து கிழங்கு வந்து நிறையா வைக்காது. அப்படி இல்லைன்னா நம்ம நெருக்கமாக வச்சோன்னா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா இதில் தேங்கவும் கூடாது. அதனால ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி மண் வைக்காமல் நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி மண்ணில் வந்து வைக்கணும். பாட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு சைஸு பாட்டில் வைக்கணுமோ அந்த சைஸ் பாட்டில் தான் வைக்கணும். அது என்னென்ன பாட்டு எப்படி வைக்கணுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ எந்த பாட்டில் வச்சாலும் அதில் வந்து நாலஞ்சு ஹோல் இருக்கணும். அடி பாகத்தில் நாலஞ்சு ஹோல் இருக்கணும். அந்த மாதிரி பாட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செலக்ட் பண்ணி வளர்க்கணும். இப்போ ஒரு caladium plants வாங்குறீங்க அப்படின்னா வாங்கினோடனே கண்டிப்பாக ஒரு சின்ன சைஸு பாட்டில் தான் நீங்கள் வந்து வச்சு வளர்க்கணும். ஏன் அப்படின்னா பெரிய சைஸு பாட்டில் வச்சிங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றுறது அதுக்கு வந்து அதிகமாகும் போது கண்டிப்பான முறையில் அது வந்து பிளான்ட் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்போ ஃபஸ்ட்டு பிளான்ட் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸு பாட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து இந்த இந்த இயர் ஃபுல்லாகவே அந்த சின்ன சைஸு பாட்டில் இருக்கட்டும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படினாலும் ஒரு செடி ரெண்டு செடி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து பெரிய சைஸ் பாட்டில் வந்து மாற்றிடணும். ஏன் எப்போ மாற்றலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு நமக்கு வந்து வெயில் சீசன் ஆகும்போது இந்த இலைகள்லாம் தன்னாலே காஞ்சு போகும். அப்படி இல்லாத ப பட்சத்தில் புது இலைகள் வந்து வரதை நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. ஆனால் பழைய இலைகள் மட்டுமே அப்படியே கூட இருக்கும். அந்த மாதிரி நல்லா உரம் போட்டு அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த சீசன் வந்து முடிய போது இனி அடுத்த சீசனில் நிறைய புது பிளான்ட்ஸ் வந்து உள்ளேருந்து வரும். அப்போ கிழங்கு உள்ளே வச்சிட்டு இருக்கு, நல்லா விளைஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஒரு பாட்டில் இருந்து, அதாவது சின்ன பாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வச்ச அந்த சின்ன பாட்டிலேருந்து நம்ம வந்து பெரிய பாட்டுக்கு நம்ம வந்து மாற்றலாம். அப்போது இப்போ வந்து நான் இந்த டைமில் நான் வந்து சின்ன சைஸ் பிளான்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு பிளான்ட் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீசன் முடிய போகுது அப்படின்னா நம்ம இந்த டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சின்ன சைஸ் பாட்டிலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் மாற்றினேன் அப்படின்னா அடுத்த வருஷம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு பிளான்ட்டு கூட வந்து வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பிளான்ட்டு ஆறு ஏழு பிளான்ட்ஸ் வரைக்கும் கூட இருக்கும். ஸோ இது வந்து இந்த இடத்துல நான் எடுத்து நான் ஒரு பக்குவமாக எடுத்துட்டாலும் கூட உள்ளே இருந்து இந்த இந்த டைமில் அடுத்து இந்த சீசன் முடிகிற வரைக்கும் கூட பிளான்ட்ஸ் வந்து நிறையவே வந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து சின்ன பாட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா கீழே இருந்து நிறைய பிளான்ட்ஸ் வராது. ஆனால் பெரிய பிளான்ட்ல வந்து கொண்டு வர்றதுக்கு சின்ன பிளான்ட்ல இருக்கிற அந்த கிழங்கு ஓரளவுக்கு முத்தி இருக்கணும். முத்துனதுக்கப்புறம் பெரிய சைஸ் பாட்டில் வந்து நம்ம வந்து மாற்றணும். அப்படி மாற்றினதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளான்ட்ஸ் வந்து நிறையவே வரும். இப்போ நான் அது எப்படி நிறையா வருது அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் மாதிரி இன்னொரு இது கூட காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நான் சின்ன சைஸு பாட்டிலேருந்து போன சீசன் முடிஞ்சோடனே பெரிய சைஸு பாட்டில் வந்து மாற்றினதுக்கப்புறம் வெயில் முடிஞ்ச வெயில் சீசன்லேயே நல்ல மழை பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளேருந்து நிறைய பிளான்ட்ஸு கிழங்கு முத்தின கிழங்குலேருந்து வரும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து பாருங்கள். ஒரே ஒரு கிழங்கு, இதில் எத்தனை கிழங்கு இருக்கோ தெரில, ஆனால் நம்ம கிழங்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உள்ள கிழங்கு இருந்தால் தான் முத்திக்கிட்டே இருந்து நமக்கு வந்து நிறைய பிளான்ட்ஸ் வரும் அடுத்த சீசன் ஆரம்பிக்கும் போது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பிளான்ட்ஸ் இருக்குது, நிறைய பிளான்ட்ஸ் பார்க்குறீங்க. இந்த சைடும் இருக்குது, அதே மாதிரி இந்த சைடும் இருக்குது. எவ்வளோ பிளான்ட்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு குருத்துலையும் ஒவ்வொரு பிளான்ட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ இதில் நான் களைச்செடிகள்லாம் எதனால் பிடுங்காமல் இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து எல்லா களைச்செடியிலையுமே ரெண்டு ரெண்டு இலைகள் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய இலை ஆனதுக்கப்புறம் பிடுங்கினேன் அப்படின்னா நம்ம வந்து வேரோட நல்லா பிடுங்கலாம். இப்போ பிடுங்கணும்னா ஃபுல்லாகவே பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு வரும். திருப்பி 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 பிளான்ட்ஸ் களைச்செடி வந்துட்டே இருக்கும். ஒரு ஒரு நாலு அஞ்சு நாள் கழிச்சு ஆகும்போது களைச்செடிகளில் உள்ள இலைகள் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாகும். அந்த டைமில் இந்த இலைகளை எல்லாத்தையும் பிடுங்கி போட்டோம்னா நம்ம உள்ளேருந்து நமக்கு இந்த caladium வர்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன caladium வருது என்னங்கிறது தெரில. நான் இந்த வருஷம் தான் ஃபுல்லாக எல்லா பாட்லையுமே நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலேடியம்ஸ் வந்து வரும் ஒரே இதுலேருந்து. இதில் நான் இலை வந்து நல்லா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் நான் அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பிரிச்சுமே இந்த வருஷம் வந்து நம்ம இதே சீசன்லேயே வந்து நட்டிடலாம், சரிங்களா? இப்போ பிரித்து பிரித்து நமக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ. இப்போ ஒரு சிலவங்க வீட்டிலலாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது செடிகள் நல்லா அழகு செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு வந்து நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம வளர்த்துட்டு நிறைய பிளான்ட்ஸ் இப்படி ஒரே பாட்டில் வந்து வரும்போது இதை வந்து நல்லா பிளான்ட்ஸ் ஒவ்வொரு பிளான்ட்ஸ்லேயும் ஒரு நிறைய பிளான்ட்ஸ் உள்ள இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து ஒரு ஒவ்வொரு இதுலேயும் மூணு இலை நாலு இலை வந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா இடம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா இருக்கிற மாதிரி நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நல்லா நிறைய வந்து வளர்ந்து வரும்போது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் caladium வெரைட்டிஸ் எந்த வெரைட்டிஸாக இருந்தாலும் கிழங்கு வெரைட்டிஸ் எந்த வெரைட்டிஸாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவே வளர்ந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலேடியம்ஸை நம்ம டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. டைரக்ட் சன்லைட்டில் வச்சோம் அப்படின்னா ஒரு சில இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஞ்சிக்கிட்டு ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து டெய்லி தண்ணி தேவை. ஆனால் ஓவர் வாட்டர் வந்து இதுக்கு வந்து ஆகாது. அப்போ கம்மியான அளவு தான் தண்ணி வந்து தேவை. ஆனால் கண்டிப்பாக டெய்லி ஈரப்பதம் வந்து இதில் இருந்துகிட்டே இருக்கணும், ட்ரை ஆகக்கூடாது. இதுதான் இதில் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய மெயினான டிப்பு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த கலர் இலை வர்றதுக்காக வேண்டி நம்ம நிழலில் வந்து வைக்கணும். சுத்தமாகவே கலர் இலைகளே நமக்கு வந்து வரவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் இந்த மண்ணில் மண்ணில் இருக்கிற ஈரப்பதம் காயாமல் இந்த அந்த மண்ணில் வந்து ஃபங்கஸ் வரும், சரிங்களா? பூசணம் பிடித்த மாதிரி, அதாவது பாதி பா பாசி பிடிச்ச மாதிரிலாம் வரும். அப்போ தண்ணி கீழே இறங்காததுனால அப்போ ஓட்டை கூட கூட ரெண்டு ஓட்டை போட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து நம்ம வந்து வெயிலில் வந்து வைக்கலாம். ஒரு இப்போ ரெண்டு மணி நேரம் வெயிலில் வந்து கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயில் வந்து கிடைக்கிற இடத்துல வந்து வைக்கலாம். அப்படி வைக்க வ கீழே ஓட்டை போட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து வைக்கணும். வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரைனேஜ் வாட்டர் வந்து வெளியில் போயிடும்.
வேஸ்டான இதில் இருக்கிற அந்த ஃபங்கஸ் எல்லாமே வந்து நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ வந்து பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு இது ஊடல ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபங்கஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வெயிலில் வந்து வச்சுட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதும். இதுக்கு உரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மாட்டு சாணம், அப்புறம் திருப்பி வந்து கடலை பிண்ணாக்கு, இது மட்டும் கொடுத்தாலே போதும். அடுத்த சீசன் ஆகும்போது இந்த அளவுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்ஸ் வந்து இதில் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த டிப்பை வந்து மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணி வளருங்க. உங்கள் வீட்டில் இருக்க கலேடியம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஞ்சஸ் பஞ்சஸாக பிளான்ட்ஸும் வரும். நீங்கள் வந்து ஈஸியாகவும் மெயின்டைன் பண்ணலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
விவசாயம் செழிக்கட்டும்.